தமிழ்நாட்டுல வரக்கூடிய ஆபத்துகள் நீங்க உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ப்ரோ எங்க ஊர்லலாம் நல்ல ஒரு மழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வானிலை அறிக்கை நீங்க கடைசி வரை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதவங்க வேகமா லைக் பண்ணி பாருங்க நண்பர்களே. தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக ஒரு தொடர் மழை பொழிவாக தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த மழையினுடைய தீவிரத்தை நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏன்னா எதன் காரணமாக இந்த மழை பொழிவுகள் தொடர்ந்து நாளுக்கு நாள் வந்து சில இடங்கள்ல மிதமான மழை வந்து பெய்து கொண்டிருக்குன்னு கேட்குறீங்க. தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிற இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவே இந்த மழை பொழிவு தமிழ்நாட்டில் கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மிதமான மழைங்கிறது இப்போ நமக்கு பெய்து கொண்டிருந்தாலும் வரக்கூடிய நாட்கள்ல அந்த கனமழையினுடைய தீவிரம் அதிகமாகும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. வரக்கூடிய தேதிகள் வந்து கேட்டிருந்தாங்க, டேட் அனௌன்ஸ்மெண்ட்லாம் நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டேட் அனௌன்ஸ்மெண்ட்லாம் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான டேட் அனௌன்ஸ்மெண்ட் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி ஆறாம் தேதி வரைக்கும் தீவிரமடையும் அப்படிங்கிறதுனால ரொம்ப அலர்ட்டா இருங்க. அதனால எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை பொழிவுங்கிறது கடலோர மாவட்டங்களில் தீவிரமடையும். அதுல குறிப்பா ஜ டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்டா மாவட்டங்களிலும் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். விட்டு விட்டு பல பகுதிகளிலும் இடைவிடாத மழை வாய்ப்புகள் டெல்டா மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் மிக தீவிரமான மழையை நீங்க எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. அப்போ ஒவ்வொரு நாளும் இந்த மழையினுடைய தீவிரம் குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். டெல்டா மாவட்டத்துல தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து டிசம்பர் இறுதியிலையும் ஜனவரி முதல் வாரத்திலையும் அந்த தீவிரமான மழை பொழிவுங்கிறது சொல்லக்கூடிய தேதிகளில் கண்டிப்பாக மழை வருங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. உருவாகக்கூடிய புயல் சின்னம், ஏன்னா நிறைய பேர் கேட்கறது இந்த புயல் சின்னம் பத்தி தான் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. எப்போ இந்த புயல் சின்னம் உருவாகும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். டிசம்பர் இறுதியில் அந்த இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் நமக்கு அந்த புயல் சின்னங்கள் உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால தமிழக வட தமிழக கடலோர மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களும் ரொம்பவே கவனமா இருக்கணும். இனி வரும் நாட்களிலும் மழை பொழிவுங்கிறது பல்வேறு மாவட்டத்தில் உறுதியாக எதிர்பார்க்க முடியும். இந்த புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் இறுதியில் உருவாகி பிறகு தமிழக கடலோர டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாக நல்ல ஒரு மழை கொடுக்கும். உள் மாவட்டத்தில் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பனிப்பொழியினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது நமக்கு பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது வந்து அதிகபட்ச வெப்பநிலை அப்படிங்கிறது நம்ம இருக்கக்கூடும். குறிப்பாக நமக்கு வந்து அதிகாலை நேரங்கள் இரண்டு மணிலிருந்து நான்கு மணி வரைக்கும் பதினான்கு டிகிரி செல்சியஸ் முதல் பதினைந்து டிகிரி செல்சியஸ் ஆக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் நமக்கு இந்த வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகும். கடுமையான பனிப்பொழிவுங்கிறது ரொம்பவே தீவிரமடையும் இந்த பகுதிகளில். டெல்டா மற்றும் வட தென் கடலோர மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகள், அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் உள்ளிட்ட பகுதிகளிலும் விட்டு விட்டு அந்த பரவலாக மிதமானதுலேருந்து கனமழைங்கிறத நீங்க கண்டிப்பா எதிர்பார்க்க முடியும்.
அப்போ டெல்டா மாவட்டங்கள் அடுத்த சுற்று மழை பொழிவுல அதிக மழை கிடைக்கும். மற்ற கடலோர மாவட்டங்களில் கனமழை வரை தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். சென்னையில மழை வர வாய்ப்பு இருக்குமான்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நமக்கு சென்னை பகுதிகளில் மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்போ சென்னை பகுதிகள் பொறுத்த வரைக்கும் மழை இல்லாமல் இருக்கிறத பார்க்குறோம். மீண்டும் அடுத்த சுற்று மழை பொழிவு சென்னை கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. ஜனவரி முதல் வாரத்துல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் பரவலாக அந்த மழை வாய்ப்புகள், மழை தீவிரங்கள் அதிகரிக்கும். அஹ் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இந்த தெளிவான வானிலை அறிக்கை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல உங்களுக்கு மழை பொழிவு இருக்கும்னு சொல்லிட்டு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி அஹ் இது போன்ற பகுதிகளுக்கும் பரவலாக நமக்கு கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். அதுலேயும் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. லைக் பண்ணல அப்படின்னா உடனே நீங்க லைக் பண்ணுங்க. உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கடலோர மற்றும் தென் மாவட்டங்களிலும் தற்பொழுது பகுதியான மழையா இருந்தாலும் வரும் நாட்கள்ல உங்களுக்கு அந்த மாவட்டம் முழுவதும் கனமழைங்கிறது ஒரு புயல் சின்னங்களோ இல்லை காற்றழுத்த தாழ்வு பகுதிகளோ வரும்பொழுதுதான் அந்த மாவட்டம் முழுவதும் கனமழை அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு புயல் சின்னங்கள் தாழ்வு பகுதி தான் இந்த டிசம்பர் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் நம்ம பார்க்க போறோம். நல்ல ஒரு மழை பொழிவு தமிழ்நாட்டுல காத்துக்கிட்டு இருக்கு, எதிர்பார்க்கலாம். இப்பவே உஷாராகிடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மழை கிட்ட வந்து நம்ம அலர்ட் கொடுக்கறது கிடையாது. அதே போல மழை முடிந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு மழை வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்றதும் கிடையாது. அதனால நம்ம மழை வருகிறது அப்படின்னா முன்கூட்டியே உங்களுக்கு வந்து அறிவிப்புகள் கொடுக்குறோங்கிறதுனால இருக்கக்கூடிய நேரங்களை நீங்க பயன்படுத்தி கொண்டு உஷாரா இருங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்லிடுறோம் நண்பர்களே. லைக் பண்ணி மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க.